அன்பு மொழி இல்லத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய லட்சுமி அம்மாள் படத்திறப்பு விழாவும் ரத்தினம் அவருடைய நூற்றாண்டு தலைமை சிறுத்தை அமைப்பை சேர்ந்த அருமை சகோதரர் நீலம் சந்திரகுமார் அவர்களே, காஞ்சி கதிரவன் அவர்களே, இந்த குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்களே, இந்த இயக்கத்தை சார்ந்த நண்பர்களே, நிகழ்ச்சியாக இருந்தாலும் திராவிடர் கழகம் மாற்றுவது என்று சொன்னால் பெண்கள் அதிகம் சேருவார்கள். சுயமரியாதை திருமணம் அதிலே இருந்து நாம் ஏற்றுக்கொண்டாத ஐயாவின் பேச்சை கேட்ட பிறகு, ஓ இப்படியெல்லாம் இருக்கா? இவையெல்லாம் தெரியாமல் இவ்வளவு நாள் வாழ்ந்து விட்டோமே என்று நினைப்பார்கள். அதே போலதான் ஒரு படத்திறப்பு நிகழ்ச்சி என்றாலும் நம்முடைய கொள்கைகளை எல்லாம் மக்களிடத்திலே சொல்லுகின்ற நேரத்திலே தனக்கு பின்னால் எவ்வளவு தவறுகள் இருக்கிறது என்பதை பல பேர் கூறிடுவார்கள். இப்பொழுது நான் சொன்னேனே, திருமணமாக இருந்தாலும் காரியமாக இருந்து உத்தரகிரியை நடத்துவதாக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியும் செய்து கொள்வதற்கு சூத்திரனுக்கு உரிமை இல்லை. எப்படி என்று சொன்னால், ஒரு திருமணத்தில் அமர்ந்தவுடனே ஒரு பூநூலை எடுத்து மணமகனுக்கு மாட்டிவிட்டு கையிலே ஒரு காப்பை கட்டிவிட்டு நிகழ்ச்சியை தொடங்கலாமா என்று கேட்பார். பிறகு நிகழ்ச்சியெல்லாம் முடிந்த பிறகு முதலிலே அந்த காப்பை அவர் கொள்வார், பூநூலை கட்டிக் கொள்வார். காரியம் நடக்கிறது என்று சொன்னால் நீர் வந்து அமர்ந்த உடனே அந்த ஒரு பூநூலை நிகழ்ச்சி முடிஞ்சதும் அந்த பூநூலை தான் முதல்ல கழட்டுவார். இது எதை குறிக்கிறது சொன்னால், உத்தரகிரியை நடத்துகின்ற உரிமை கிடையாது. அந்த ஒன்றரை நாழிகை திருமண நேரத்திலே நமக்கு பூநூலை அணிவித்து நம்மை மீண்டும் சூத்திரமாக மாற்றிவிட்டார்கள். ஏன் இந்த உரிமை இல்லை? இது பற்றி நீ ஏன் சிந்திக்கவில்லையே? இரண்டு மணி நேரம், மூன்று மணி நேரம், ஐம்பது பேர், நூறு பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர், லட்சம் பேர் சொல்லி இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்கள் திராவிட இயக்கத்தை பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு தந்தை பெரியார் தேன்மொழி அவர்களும் பெரியார் சொல்கிறார். யார் என்று இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் கேட்டால் அவர்கள் சொல்வார்கள், என் மனைவி பொதுச் செயலாளர், என்று. தந்தை பெரியார் தெளிவாக சொன்னார், என்னுடைய கொள்கையை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ என்று சொன்னார். தந்தை பெரியாரை தவிர எந்த தலைவரும் சொல்ல முடியாது. என்னுடைய கொள்கை ஏற்றுக்கொள்பவர் யாரோ அவர்தான் என்னுடைய வாரிசு, பெரியாரின் வாரிசு என்று சொன்னார். அந்த வகையிலே பெரியாரின் கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு வருகின்ற ஒரு குடும்பம் இந்த என்று சொன்னால் அது நம்முடைய அந்தரசு குடும்பம் தான். அதே போல வருகை தந்த தலைவர்கள் இருக்கிறாரே, நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கலாம், அவர் பகுத்தறிவாளர் கழகத்திலே இருக்கலாம், ஆனால் அனைவரும் பெரியாரை ஏற்றுக்கொண்டதால் நாங்களும் பெரியாரின் வாரிசுகள் தான். யாரெல்லாம் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தான் பெரியார் வாரிசுகள். அப்படிப்பட்ட தொண்ணூத்தி ஐந்து ஆண்டு காலம் நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதே வேறொரு அந்த சாப்பாட்டை நான் சொர்க்கத்துக்கு அனுப்பி கொண்டிருக்கிறேன் சொன்ன பொழுது நேரத்தில் சிறுவன் ஏரிக்கரையிலே பள்ளத்தில் மேட்டிற்கு நீரை இறைத்துக் கொண்டிருக்கிறான். உடனே பார்ப்பனர் கேட்கிறார், தம்பி என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறாய்? பள்ளத்திலே மேட்டுக்கு இறைத்துக் கொண்டிருக்கிற. ஒன்றுமில்லை ஐயா, இங்கே இரு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலே என்னுடைய நிலம் இருக்கிறது, அதற்கு நீர் பாய்ச்சி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். உடனே அந்த பார்ப்பனர் கேட்டார், என்னப்பா இது முட்டாள்தனமா இருக்கு, பதினைந்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு நிலத்துக்கு இங்கிருந்து கை தண்ணி அமிச்சா போய் சேருமான்னு. என்ன ஐயர, கொஞ்ச நேரத்துக்கு முன்னதான் சொர்க்கத்துல இருக்கிற அப்பாவுக்கு உணவு அமைச்சீங்க, அது போய் சேரும் போது பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கிற என்னுடைய நிலத்துக்கு இந்த தண்ணி போகாதா என்னுடைய சுயமரியாதை கேள்வியை கேட்ட அந்த சிறுவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். அவர் கேட்டதால் தான் இந்த சமுதாயம் விழிப்படைந்தது. இன்றைக்கு நாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். நூறு ஆண்டு முன்னால் பெண்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. பொட்டு கட்டி கோயிலிலே விபச்சாரியாக விட்டுக் கொண்டிருந்த ஒரு சமுதாயத்திலே இருந்து இன்றைக்கு பிஏ, எம்ஏ, எம்இ, டிப்ளமா என்று சொல்லி, டாக்டர் என்று சொல்லி பல பட்டதாரிகள் உருவாகி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு வித்திட்ட இயக்கம் தான் இந்த திராவிடர் கழகம். அந்த சட்டத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் சட்டப்பூர்வமாக ஆக்கிய பிறகு அது இன்றைக்கு பறந்து விரிந்து நியமிக்கக்கூடிய அளவிற்கு வளர்ந்து இருக்கிறது என்று சொன்னால் அப்படிப்பட்ட சுயமரியாதை இயக்கத்தை இங்கே பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த குடும்பத்திற்கும் அவருடைய தாயார் நம்முடைய அம்மையார் லட்சுமி அவர்களும் அதே போல நூற்றாண்டு விழா கண்டு கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களும் அவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வீர வணக்கத்தை இப்படிப்பட்ட நிகழ்ச்சியில எங்களை எல்லாம் பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்காக அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.